அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக ஒரு 3.25 ஏக்கருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோடு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, தான் மெயின் ரோடு. ஒரு வீடோட தனி கிணறு, தனி சர்வீஸோட ஒரு 50 தென்னை மரத்தோட இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பாருங்கள், விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. பக்கத்துலேயே பாருங்க கம்பெனி. தார் ரோடு பேஸுங்க, பஸ் ரூட்டுங்க, மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குதுங்க. பண்ணை வீட்டோட 3.25 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தனி கிணறு, தனி சர்வீஸு, போரு எல்லாமே வந்துருமுங்க. பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், எல்லாமே மார்க்கெட் வெள்ளாமை தானுங்க. கருகாப்பில்லு, மக்காச்சோளம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு வீடோடு வந்திருக்குதுங்க. மொத்தம் 3.25 ஏக்கராங்க. தார் ரோடு பேஸு, பஸ் ரோடுங்க, மெயின் ரோடு பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 51 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கட் ரோடு பேஸ்லேயே அந்த ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. மெயின் ரோடுனா கொஞ்சம் சொல்லத்தான் செய்வாங்க. பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. 51 லட்சங்கிறது சொல்லும் விலைதானுங்க. இந்த பூமி தேவைப்படுற என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.